கொடைக்கானலோட மறுபக்கத்தை இன்றைக்கி பார்க்கலான்னு நினச்சி வந்தால் பார்த்தா இங்கே ஒரு அதல பாதாளத்தில் ஒரு ஜீப்பில் சிக்கிக்கிட்டோம். நாங்கள் ஏதோ ட்ரெக்கிங் போகிறோம், ஒரு அட்வென்ச்சரஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்த்து போன பயணம் அன்றைக்கி பயங்கரமான ரோடு. அப்பா ரோடு கொஞ்சம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா ரோடே கிடையாதுன்ட்டாங்க. ஃபுல்லாக ஆஃப் ரோடு தான். பள்ளமும் மேடும் ஒரே பாறைகளும் தான் கிடக்குது. மரங்களாம் விழுந்து கிடக்குது. ரொம்ப பயங்கரமான இடமா இருக்குது. அதை ஆக்சுவலி ஜீப் ஓட்டுறவரே இது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காத ஆள்னு ஓட்ட முடியாது. அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல ரோட்டில் ஓட்டவே முடியும். அந்த மாதிரி ஒரு ரோடு, கொடூரமான ஒரு ரோடு. நம்ம இந்த படத்துலலாம் பார்த்துருப்போம், அந்த மாதிரி ஒரு ரோடு தான் இதெல்லாம். இது வந்து பரவாயில்ல, இந்த ரோடெல்லாம் சொல்லலாம். பாறைகளாக இருக்கும். பாறை மலைலாம் அப்படியே ஜீப்பே அப்படியே தலைகீழ கவுந்த மாதிரிலாம் வந்துச்சு. ஒரு வீலே அப்படியே சுற்றிக்கிட்டு கிடக்குது. நாங்களாம் அந்த பிள்ளைங்க, ஆனால் சின்ன பிள்ளைங்களெல்லாம் கொஞ்சம் கூட்டி போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஜென்ஸாக நம்மளுக்கு ஒரு பேச்சுலராக நம்ம போகணும், நல்லா என்ஜாய் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு அட்வென்ச்சராக பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கவங்களுக்கு தான் இந்த இடம் சூட் ஆகும். பயங்கரமான இடம், சரியான இடம் கொடைக்கானல்.